வேற வேற
ஐயா, நான்கு சம்பத் வந்து பாத்தீங்கன்னா இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நானூறு தொகுதியிலும் நீங்க தனித்தான் நிற்பீங்க அப்படின்னு விமர்சனம் வைக்கிறாரு. அது எப்படி பாக்குறீங்க?
அது நீங்க சொல்றீங்களா விமர்சனம், விமர்சனம் அவ்வளவுதான். அது விமர்சனத்தை விமர்சனமா பாக்குறேன். நான் விமர்சனத்துக்கு அதெல்லாம் பொருள்படுத்துற ஆள் இல்லை. விமர்சனத்தை எப்படி செய்வேன்?
இல்ல, எல்லாத்தையுமே அது மட்டும் தான் சொல்றாரு அவரு. நாம் தமிழர் கட்சி தாக்கணும்ன்றது அது மட்டும் அவங்க எப்பவுமே அப்படிதான் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்றாரு.
அவர் தாக்குறாரு, ஆனா எங்களுக்கு யாருக்கும் வலிக்கல. அது என் மகன் என்னைய கிச்சு காட்டுற மாதிரி தான் இருக்குது. அதனால நான் எங்க என் பிள்ளைகளுக்கு சொல்லியிருக்கிறது, எங்க அண்ணனை புகழ்ந்து விடுங்க, கடைசி காலத்துல அவரை மகிழ்ச்சியா வாழ விடுங்கன்னு இருக்கேன். புரியுதா? புரியுதா உங்களுக்கு? அது என் தம்பிக்கிட்டையாவது அவர் பாதுகாப்பா நல்லா மகிழ்ச்சியா பெருமையா இருக்கணும். அதனால நாங்க அவரை புகழுவோம். ஏன்னா ஒரு பேராற்றல் கொண்டவர், நல்ல இலக்கிய சொற்பொழிவாளர், நல்ல கதாகலாட்சேபம் கூட நடத்தக்கூடிய ஆற்றல் கொண்டவர். அவருடைய பேச்செல்லாம் நாங்கள் கேட்டு ரசித்து வளர்ந்த பிள்ளைகள். அதனால நாங்க அதை சரியில்லை. இந்த மரம் நிறைய காலங்கள் எனக்கு பலன் பழம் கொடுத்துருக்கு, சாப்பிட்ருக்கேன், பசியாரி இருக்கேன், இனிச்சிருக்கு. இப்ப அந்த மரம் காய்க்கிறதை நிறுத்திடுச்சுங்கிறதுக்காக கல்லெடுத்து தெரிய முடியாது. அது இருந்துட்டு போகுது, நிழலாவது இருக்கும், பறவைகளாவது கூடு கட்டும், வாழும். அதனால அதை விட்டு வேற.
தவெக கட்சியில் இணைந்த நாஞ்சில் சம்பத் அவர்கள் நாம் தமிழர் கட்சி பற்றி விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராரு. இப்படி இருக்கும் சூழல்ல நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கிட்ட இது மாதிரி நாஞ்சில் சம்பத் அவர்கள் உங்களோட கட்சியை பத்தி விமர்சனங்களை முன் வச்சுட்டு வராரு, இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு கேட்க, அவர் சொல்றதை நாங்க பெருசா எடுத்துக்க மாட்டோம் அப்படின்னு சொன்ன சீமான் அவர்கள், எங்களோட பிள்ளைங்க கிட்ட கூட நான் சொல்லிட்டேன், அவரை வந்து நல்லா வாழ்த்துங்க அப்படின்னு நான் சொல்லியிருக்கேன். ஏன்னா அவர் ஒரு நல்ல இலக்கிய சொற்பொழிவாளர், அவர் பேசுவதை கேட்டு நாங்க வளர்ந்திருக்கோம். ஒரு மரம் ஒண்ணு இருக்கு, அந்த மரத்துல இருந்து நான் கனியை பறிச்சு சாப்பிட்டிருக்கேன். ஆனா இப்ப அந்த மரம் கனி கொடுக்கல அப்படின்றதுக்காக அது மேல நான் கல்லை விட்டு எரிய முடியாது அப்படின்னு சீமான் அவர்கள் நாஞ்சில் சம்பத் பத்தி தன்னோட கருத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு.